குழந்தைகளா, நம்ம இன்னைக்கு ஒரு சோற்று பருக்கையின் கதைன்ற ஒரு நாடகத்தை பொம்மலாட்டமா பார்க்க போறோம். நம்ம வேளாண்மை பாடத்துல 5ஆம் வகுப்புல வரக்கூடிய ஒரு பாடத்தை நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஓவியான்னு ஒரு பாப்பா பாட்டு பாடினே வர போறா. குக்கு குக்கு, பசி எனக்கு எடுக்குது, குக்கு குக்கு, அம்மா சோறு போடுங்க, குக்கு குக்கு, ரொம்ப பசி எடுக்குது, குக்கு குக்கு, சோறு கொஞ்சம் போடுங்க அப்படின்னு பாட்டு பாடிக்கினே வீட்டுக்கு வந்தா. அம்மா அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, இதோ தட்டுல எடுத்து வந்து சோறு போடுறேம்மா. அம்மாவும் சோறை போட்டுட்டாங்க. ஒரு ஆள் வந்து எட்டி பார்க்கறாங்க. ஓவியா சாப்பிட போலான்னு தட்டுக்கிட்ட போனான். அப்போ ஒரு பருக்க தட்டுல இருந்து எகிரி எகிரி குதிச்சு. ஓவியாவும் எகிரி எகிரி குதிச்சு அதை பிடிக்க போனான். அது மேலும் எகிரி எகிரி குதிச்சுச்சான். ஓவியா டயர்டாகி வந்துட்டான். மறுபடியும் எகிரி குதிச்சு அந்த சோற்று பருக்கையை பிடிச்சிட்டான். அது மீண்டும் மீண்டும் துள்ளி, சரி ஓகே, நம்ம ஓவியா கிட்டயே இருக்கலான்னு வந்துச்சான். என்னடா இது அதிசயமா இருக்கு, என்ன இது, இந்த அரிசி எகிரி எகிரி குதிச்சு ஓடுதே, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. அரிசி பேசுச்சு. என்ன இது ஆச்சரியமா இருக்கு, இந்த சோறு பேசுது. அச்சச்சோ அச்சச்சோ, ஆமா நான் பேசுவேன், ஏன் நீ மட்டும்தான் பேசணுமா, நான் பேசக்கூடாதா? ஏன் நான் பாட்டே பாடுவேனே. கல்யாண சமய சாதம், காய்கறிகளும் பிரமாதம், ஒரு கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா. என்ன சோற்று பானையில் போட்டு கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் கூட நீ இப்படி உயிரோட இருக்கிற? என்னைய மண்ணுக்குள்ள போட்டு மூடி வச்சப்பவே நான் உயிரோட தான் இருந்தேன். அச்சச்சோ, உன்னைய மண்ணுல போட்டு மூடி வச்சாங்க. அச்சோ அச்சோ அச்சச்சோ, அச்சோ அச்சோ அச்சச்சோ. அட பாப்பா, உனக்கு தெரியாதா? எனக்கு அதெல்லாம் தெரியாதே, நீ வளர்ந்த கதைய சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி சரி, உன் கதைய சொல்லுப்பா, நான் சாப்பிட்டுக்கிட்டே கேட்கிறேன். முதல்ல நெல் விதையா இருந்த என்னைய நிலத்துல விதைச்சாங்க. அப்ப நான் மண்ணுக்குள்ளேயே புதஞ்சிடுவேன். அச்சச்சோ, மண்ணுக்குள்ள ஒரே இருட்டா இருக்குமே, உனக்கு பயமா இருக்காதா? பயமா எனக்கா? <laughs> பயந்தா எப்படி உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியும்? எனக்கு அது பழகிடுச்சு. நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு போயிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம், ஓகேவா? இப்ப மறுபடியும் எங்க கதையை சொல்றோம். ஓ, அப்புறம் என்ன ஆகும்? நிறைய தண்ணி பாய்ச்சுவாங்க. அச்சச்சோ, தண்ணிக்குள்ள ரொம்ப நேரம் இருந்தா உனக்கு மூச்சு முட்டாதா? அது சரி, தண்ணியில மூழ்கினா தானே நான் முளைச்சி செடியாக முடியும். முளைச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? கும்பலா வளர்ந்த எங்களை பிடுங்கி தனித்தனியா நாற்றா நடுவாங்க. அப்போ உன் நண்பர்கள் எல்லாம் தூர தூரமா போயிடுவாங்களா? என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், எங்களை தூரமாக மாத்தி வச்சான். ஆமா, அப்பதானே நாங்க நல்ல அடர்த்தியான செடியா வளர முடியும். ஓஹோ, அப்போ வளர்ந்த பிறகு உங்க நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இருப்பீங்களா? ஆமாம்பா, நாங்க எங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவோமே ஜாலியா. அப்புறம் என்ன ஆகும்? நான் பெரிய பயிரா கதிர் விட்டு கதிர்ல பால் பிடிச்சு அதுக்கப்புறம் நல்லா விளைஞ்சி நெல்மணியா ஆகிட்டேன். அப்புறம் என்ன நடந்தது சொல்லு. உன் கதை ரொம்ப சூப்பரா இருக்கு, எனக்கு கொஞ்சம் சொல்ல. என்னை அறுவடை செஞ்சு நெல்மணியா பிரிச்சு அரிசி ஆலைக்கு வித்துட்டாங்க. அச்சச்சோ, அப்ப நீ உங்க சொந்தக்காரங்க எல்லாம் பிரிஞ்சிடுவியா? உங்க ரிலேஷன்லாம் எங்க போயிடுவாங்க? ஆமா, அதுக்கப்புறம் என்ன வாங்கினவங்க சுடு தண்ணியிலேயே போட்டு வேக வச்சு காய போட்டாங்க. அச்சச்சோ, சுடு தண்ணியில போட்டப்போ உனக்கு எரிச்சலா இல்லையா? எனக்கு அது பழகி போச்சு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஒரு பெரிய மிஷின்ல என்ன தூக்கி போட்டுடுவாங்க. அது சுத்தி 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 என் மேல ஒட்டி இருந்த உமிய கழட்டி விட்டுடுச்சு. அச்சச்சோ, அப்போ உன் தோலை கழட்டிட்டாங்களா? <laughs> ஆமா, அப்பதான் நான் அரிசி ஆவேன். நீங்க என்னைய நல்லா வடிச்சு சமைச்சு சாப்பிடலாம். ஐயோ பாவம் நீ. எல்லாரும் என்ன நல்லா கறக்கு முறக்குன்னு கல்லால அரைச்சி திம்பாங்க. நீ மட்டும்தான் எனக்காக பாவப்படுற. அப்புறம் உன்னை என்ன பண்ணுவாங்க?
அரிசியா அரைச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் கடையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க. புது இடத்துக்கு வந்திருக்கோம்னு உனக்கு பயமா இல்லையா? இல்லையே. நான் இங்க வரலன்னா இந்த மாதிரி ஒரு நண்பர் கிடைச்சிருப்பாங்களா? சரி சரி, மீதி கதையை கேளு, சொல்லு. அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இல்லை இல்ல, தூக்கிட்டு வந்தாங்க. நான் உங்க வீட்டுக்கு வந்தேன், உங்க பானையில சோறான, இப்போ உன் தட்டுல இருக்கேன். ஓ, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு பல கட்டத்தை தாண்டித்தான் எங்களுக்கு உணவா கிடைக்கிற. எனக்கு இத்தனை நாள் இது தெரியாதே. நான் பல நாள் சோறு சாப்பிடாம குப்பையில கொட்டி இருக்கேன். என்னை மன்னிச்சிடு, இனி அப்படி செய்ய மாட்டேன். சரி, இப்படி நீ உருவாக யார் காரணம்? நான் நெல்மணியாக உருவாக காரணம் விவசாயிகள் தான். அவர்கள்தான் நிலத்தை உழுது, எங்களை விதைத்து, நீர் பாய்ச்சி, உரமிட்டு, நாற்றாக்கி, பயிராக வளர்த்து, அறுவடை செய்து உருவாக்கி உங்களுக்கு உணவாக அளிக்கின்றனர். விவசாயி விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. இப்படி மக்கள் அனைவரும் பாடுபடும், பசியார பாடுபடும் விவசாயிகளை வணங்குகிறேன். மாணவ செல்வங்களே, நீங்களும் அரிசி எப்படி உருவாகுதுன்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இனி எந்த உணவையும் வீணாக்காதீங்க. விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். அதனால் உங்க சாப்பாடு ஒவ்வொரு பருக்கையும் நீங்க வீணாக்காம பார்த்துக்கணும். ஓகேவா நண்பர்களே? கடைசியா ஒரு பாட்டோட நாங்க முடிச்சுக்க போறோம். என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அந்த ட்ரெண்டை எல்லாம் மாத்தி வச்சான். என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான். நன்றி, வணக்கம்.